ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியஸ்ட் டேன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணுற ஒரு கம்பெனி ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. அந்த ஸ்ட்ரகிள் இன்னையோட நமக்கு வந்துட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஆக்சுவலாக நைன்த்து ரிலீஸ் ஆயாச்சு. பட் என்னென்னா அந்த அப்ரூவல் கையில் ரிட்டனாக கிடைக்கிற வரைக்கும் நம்ம கம்பெனி வெயிட் பண்ணி இப்போ நம்ம கம்பெனி நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் தந்திருக்காங்க. ஓகே, நம்ம இன்னும் ஸ்டார்ட் பண்ணலாம், நமக்கு இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு இன்றைக்கி நமக்கு ப்ரூஃபோடு வந்திருக்கு. ஓகேங்களா? அந்த ப்ரூஃப் என்னென்னு இப்போ நான் ஷோ பண்ணுறேன். அந்த ப்ரூஃபை பாருங்கள். அண்ட் then ஒவ்வொரு தடவையும் S B O ரீலான்ச்சிங் அப்படின்னா, அதாவது பிரேக்குங்கிறது இது வரைக்கும் வந்திருக்கு. பட் அதில் வந்துட்டு ரீலான்ச்சிங் அப்படின்னாலே நமக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக ஒரு சர்ப்ரைஸோடு தான் வரும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஏர்ன் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஏர்ன் பண்ணாதவங்களும் இருக்கீங்க. பட் நீங்களும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நமக்கு எல்லாமே வந்தாச்சு. இத்தனை நாள் பொறுமையாக இருந்த எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னே சொல்லலாம். ஸோ இனிமேல் நம்ம வந்துட்டு கவலைப்பட வேண்டியதில்லை. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு இல்லாட்டி நாளான்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு எந்த லெவலில் இருக்குன்னா வேறு லெவலில் மாசாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். So thank you S B O and thanks Shankar sir, Rajesh sir and admin teams எல்லாத்துக்குமே சொல்கிறேன். அண்ட் என்னோடய சீனியர்ஸும் எல்லாத்துக்குமே. ஸோ ரொம்ப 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 கடமைப்பட்டிருக்கோம். நாங்கள் இத்தனை நாள் வெயிட் பண்ணது இப்போ முக்கியம் இல்லை, நீங்கள் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு அதை கொண்டு வந்தது தான் பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். இந்த வீடியோ எல்லாருமே நீங்கள் கேட்குற எல்லாருமே ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் சேர்ந்து இந்த வீடியோ ஓகேங்களா? Thank you thank you thank you very much.